ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 மேற்சிந்தனை கணக்குகளில் 13வது கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு. ரமேஷ் ஒரு வாடகை வண்டியில் பயணம் செய்ய ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 97.75 செலுத்துகிறான் எனில் ஒரு வாரத்தில் 35 மணி நேரம் பயணம் செய்கிறார் எனில் ஒரு வாரத்திற்கு அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளவு? அப்போ பாருங்க, ஒரு மணிக்கு வந்து இவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போ 35 மணிக்குன்னா 35ஆல் இது பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. ஒரு மணி நேர பயண செலவு is equal to எவ்வளோ? ரூபாய் 97.75. அப்போ 35 மணிக்குன்னா 35ஆல் நம்ம பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 35 மணி நேர பயண செலவு is equal to ரூபாய் 97.75 பெருக்கல் 35. அப்போது இது 35ஆல் நீங்கள் பெருக்கணும். அப்போ பாருங்கள், 97.75 பெருக்கல் 35. அப்போ பாருங்கள், 5 5 25க்கு 5 மீதி 2, 7 5 35, 35ஓட 2 கூட்டிங்கன்னா 37. அப்போது 7 வரும், மீதி 3 வரும். அப்போது 7 5 35, 35ஓட 3 கூட்டிங்கன்னா 38. அப்போது 8 வரும், இங்கே 3 வரும். அப்போது 9 5 45, 45ஓட 3 கூட்டிங்கன்னா 48ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 5 15, 5 மீதி 1 வரும். 7 3 21, 21ஓட 1 கூட்டிங்கன்னா 22க்கு 2 மீதி 2. அப்போது 7 3 21, 21ஓட 2 கூட்டிங்கன்னா 23. அப்போது 3 மீதி 2. அப்போது 9 3 27, 27ஓட 2 கூட்டிங்கன்னா 29. அப்போ பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா 5, 7ஓட 5 கூட்டினீங்கன்னா 12, மீதி 1, 1 8 கூட்டினீங்கன்னா 9, 9ஓட 2 கூட்டினீங்கன்னா 11, மீதி 1, 1ஓட 8 கூட்டினீங்கன்னா 9, 9ஓட 3 கூட்டினீங்கன்னா 12, மீதி 1, 1ஓட 4 கூட்டினீங்கன்னா 5, 5ஓட 9 கூட்டினீங்கன்னா 14, மீதி 1, மறுபடியும் 1ஓட 2 கூட்டினீங்கன்னா 3. அப்போ பாருங்கள், இங்கே புள்ளி வந்து 2 ஸ்தானம் தள்ளி தானே புள்ளி இருக்குது. அப்போது இங்கே 2 ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி இங்கே வைக்கணும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ரூபாய் 3421.25ன்னு வரும். அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் பயணத்திற்கு அவர் செலுத்த வேண்டிய தொகை is equal to ரூபாய் 3421.25. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.